Hi friends, இது என்னோடய புது யூடியூப் சேனல். இதில் நான் குக்கிங் வீடியோஸ் அப்புறம் லன்ச் பாக்ஸ் பேக்கிங் வீடியோஸ் இந்த மாதிரி நிறையா போடலான்ட்டு இருக்கேன். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நெத்திலி மீன் குழம்பு. ஃபஸ்ட்டு ஆனியனை நல்லா கட் பண்ணிக்கிறேன். மீன் குழம்புக்கு இந்த மாதிரி ரொம்ப நல்லா ஃபைனாக சாப் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டி வச்சுக்கிறேன். ஆக்சுவலாக அந்த தாளிப்பை காட்ட மறந்துட்டேன், சாரி. அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, கொஞ்சம் தாராளமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துருக்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கூடவே நான் கொஞ்சம் கட் பண்ண பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு முழுசாக போடுறத விட இந்த மாதிரி கட் பண்ணியோ அல்லது இடித்து போட்டால் இன்னும் நல்லா ஃப்ளேவர் இறங்கும். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கணும். ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வச்சிட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகும். அப்பப்போ திறந்து கிளறி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகுது. வெங்காயம் வந்து இந்த டிஷ்க்கு நல்லா ப்ரௌன் ஆனால் குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நான் ஒரு தக்காளி எடுத்து அதை கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்ச தக்காளி சேர்த்துக்கலாம்.
மிக்சி ஜாரை கொஞ்சம் கழுவி அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் வீட்டில் அரைச்ச மசாலா. மசாலாவும் தக்காளியும் நல்லா வேகட்டும். மசாலா தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். புளியும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்பேன். குழம்புக்கு தேவையான தண்ணியும் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நல்லா குழம்ப கொதிக்க விடுங்க. மூடி போட்டு குக் பண்ணுங்கள். அப்புறம் தேங்காய், வெங்காயம், சீரகம் இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். குழம்பு நல்லா பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு குக் ஆகணும். அப்புறம் இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு வந்து மீன் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா திக்காக இருக்கணும். மீன் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் குழம்பு தண்ணியாகும். அதனால் அதுக்கு முன்னாடி இப்போ தேங்காய் ஆட் பண்ணலைன்னா கூட நல்லா திக்காக கெட்டியாக இருக்கும்போது தான் ஃபிஷ் ஆட் பண்ணணும். சால்ட் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். ஃபிஷ்ஷுக்கும் சேர்த்து கணக்கு பண்ணி சால்ட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ அது நல்லா கொதி வரட்டும். ஒரு பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா குக் ஆகணும். மசாலா, தக்காளி, தேங்காய் தேங்காய் ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணுங்கள். ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து ஃபிஷ் ஆட் பண்ணிக்கலாம். நான் நெத்திலி மீன் சேர்த்துருக்குறேன். தலையும் வாலையும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். இதை வந்து ரொம்ப கிளறி விட வேண்டாம். போட்டுட்டு லைட்டாக குழம்புல உள்ள முங்குறான்னு பார்த்துட்டு அப்படியே விட்டுருங்க.
கருவேப்பிலை போட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணுங்கள். டூ மினிட்ஸ்க்கு மேலே குக் பண்ண வேண்டாம், இல்லைன்னா மீன் உடஞ்சிரும். அப்புறம் கலரி விட வேண்டாம். நான் லைட்டாக கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். தாளிக்கும் போது நான் கம்மியாக தான் சேர்த்தேன், கடைசியாக கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் கூட இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். நான் நெத்திலி மீன் கொஞ்சம் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். மஞ்சள் தூள், சில்லி பவுடர், மல்லித்தூள், கொஞ்சம் வீட்டு மசாலா எல்லாம் சேர்த்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் துருவி போட்டிருந்தேன். எல்லாம் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்ச ஃபிஷ்ஷை வந்து தோசைக்கல்லே கொஞ்சம் எண்ணெய் விட்டு போட்டேன். சாதமும் வந்து பானையிலே வேக வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், ஒரு ஹோல்சம் மீன் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது நெத்திலி மீனுக்கு மட்டும் இல்லை, மற்ற ஃபிஷ்ஷுக்கும் இது ட்ரை பண்ணலாம். இதே ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட்டோம், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. எப்பயும் பண்ணுறது தான். தக்காளியெல்லாம் முழுசாக போட்டால் கிட்ஸ்லாம் எடுத்து வைப்பாங்க. அதனால் நான் தக்காளி அரைச்சி போட்டிருக்கேன், வேறு எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. அது மாதிரி தேங்காய் அரைக்கும் போது கொஞ்சம் சின்ன வெங்காயமும் சேர்த்து போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.